Welcome to ammavinkaialavusooru channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான, அதுவும் நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்ச நண்டு கிரேவி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். நண்டு கிரேவி செய்கிறதுக்கு இப்போ மசாலா வறுத்துக்கலாம். மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கிடும். கூடவே ஒரு சின்னதாக 3 ஏலக்காய், 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கசகசா 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சீரகம் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நண்டுக்கு இந்த மிளகு வந்து நல்ல ஒரு ஸ்பைசி தன்மையை கொடுக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ அந்த வெங்காயம் வதங்கும் போதே நம்ம சேர்த்த ஸ்பைசஸும் எண்ணெயில் நல்லா ஒன்று போல் வறுபட்டு வந்துடும். நம்ம முதல்லையே ஸ்பைசஸை சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து வதக்கணும் அப்படின்னா அந்த ஸ்பைசஸ் வந்து எண்ணெயில் தீஞ்சு போயிடுங்க. அதனால தான் நான் வெங்காயத்தோட ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து வறுத்துட்டேன். நல்லா கொஞ்சம் நிறம் மாற நல்லா மொறு மொறுன்னு ஸ்பைசஸ் வதங்கினதுக்கப்புறம் கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு 5 எண்ணெய் சேர்த்துருக்குறேன். கூடவே மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. நான் ஹோம்மேட் மஞ்சத்தூள் தான் யூஸ் பண்ணுறது. அதாவது மஞ்சள் வாங்கிட்டு வந்து நல்லா தட்டிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்குவேன். 4 ஸ்பூன் அளவுக்கு தனி கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்குறேன். கொத்தமல்லி தூளும் அப்படித்தாங்க. மல்லி வாங்கிட்டு வந்து வெறும் வாணலியில் வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய். மசாலாவை இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். வறுத்தோன்னா நல்ல ஒரு வாசம் வரும். சூப்பரான இந்த வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆறட்டும். இப்போ அதே மண் சட்டியில் நம்ம குழம்பு தாளித்து விட்டுடலாம். குழம்புல வெங்காயம் நம்மளாம் தக்காளியெல்லாம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க மண் சட்டியில். நான் இன்றைக்கி ரம்ப இலை எடுத்திருக்கேன். இந்த ரம்ப இலை உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஒரு சின்ன பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க, அல்லது சோம்பு சேர்த்துக்கோங்க. ரம்ப இலை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு 5 பச்சை மிளகாயும் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரம்ப இலை சேர்க்கும்போது கொஞ்சம் அந்த நண்டில் இருக்க அந்த கவிச்சா இருக்காதுங்க. சில பேர் நண்டு சாப்பிட ஆசைப்படுவாங்க, ஆனால் அதோட கவிச்சு தன்மைனால சாப்பிட மாட்டாங்க. நான் இன்றைக்கி கடல் நண்டு தான் வாங்கியிருக்கிறேன். 1 கிலோ நண்டு வாங்கினோம் அப்படின்னா நமக்கு அந்த கழிவெல்லாம் போக 3/4 கிலோ தாங்க குழம்புக்கு வரும். 3/4 கிலோ அளவு இப்போ நண்டு இருக்குது. இப்போ வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கினோடனே மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து வதக்கி விட்டுடுங்க. நல்லா இந்த ரெண்டும் சேர்ந்து வதங்கி வரட்டும். மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம்.
நீங்கள் இன்னும் ammavinkaialavusooru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். எல்லா வீடியோலையும் நான் சொல்கிற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஹோம்மேட் தாங்க. 100 கிராம் இஞ்சினா 100 கிராம் பூண்டு சேர்த்து எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். நார்மலாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி நான் ஃப்ரிட்ஜில் டப்பாவில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற நண்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட இந்த நண்டும் நல்லா வெந்து வரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த மஞ்சத்தூள், அப்புறம் மசாலாவில் சேர்ந்து நல்லா இந்த பிரண்டு வரும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலும் சரி, இல்லை தலையில் நீர் கோர்த்துட்டு உங்களுக்கு தலைவலியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உடனே அந்த சளியெல்லாம் வெளியேறி நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் உள்ள மசாலாவை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஒரு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மசாலாவில் சேர்த்துடுங்க. அதாவது தண்ணி வந்து கொஞ்சம் அந்த நண்டு குழம்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த டேஸ்ட்டு இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு கம்மியாக தாங்க இருக்கும். ஆனால் நண்டு குழம்பு உங்களுக்கு திக்காக தான் இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா அதே மாதிரி நீங்கள் கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துட்டு நான் நல்லா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டேன். இப்போ மசாலாவெல்லாம் ஒன்று போல் கரண்டி வச்சு இந்த மாதிரி ஒன்று போல் கரைஞ்சி வர்ற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டுட்டிங்க அப்படின்னா நண்டு உங்களுக்கு வெந்துடும். நண்டு வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காதுங்க. நம்ம மீன் மாதிரி தான் டக்குன்னு வெந்துடும். உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா காரசாரமான ஒரு நண்டு குழம்பு ரெடி ஆகிட்டுருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ இந்த மாதிரி நுர கூட்டி வரும்போது ஒரு 5 புதினா இலைகளை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க.
கூடவே கொஞ்சமாக மல்லி இலையும் பொடியாக நறுக்கி சேர்த்து கலந்து விட்டுருங்க. நம்ம முதல்லையே சேர்த்து வதக்கக்கூடாது புதினாவை. அப்போ உங்களுக்கு அந்த புதினாவோட ஃப்ளேவர் வந்து இந்த நண்டோட வாசத்தை கம்மி பண்ணிடும். நுர கூட்டி வரும்போது ஒரு 4-5 இலைகள் மட்டும்தாங்க புதினா இலைகள் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னாலும் உங்களுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. அதாவது அந்த நண்டோட ஃப்ளேவர் இருந்தால் தான் அந்த குழம்புக்கே ஒரு டேஸ்ட்டு. அதனால் நீங்கள் வந்து புதினா வந்து ஒரு 4-5 சேர்த்தா போதும். இப்போ நல்லா இந்த மாதிரி தள தளன்னு கொதிச்சிருச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறி வரும்போது இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. சில பேர் இந்த டைமில் முருங்கை இலை சேர்ப்பாங்க. நண்டு பாருங்கள் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். சுவையான நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலாப்பில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணணும். அதாவது மண் சட்டியில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் குழம்பு தள தளன்னு கொதிச்சிட்டு இருக்குங்க. இப்போ சுவையான இந்த பாருங்கள் நண்டு குழம்பு ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.